எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டில் என்ன சமைக்க போகிறேங்கிறத காமிக்கிறேன். நான் இன்றைக்கி எல்லா காயும் போட்டு கதம்ப sambar பண்ண போகிறேன். பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். கேரட்டு கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இது மாங்காய், அவரைக்காய், உருளைக்கிழங்கு, வெள்ளை பூசணிக்காய், இது கொத்தவரங்காய் அல்லது சீனி வரைக்கான்னு சொல்லுவாங்க, அது போட்டிருக்கேன். கத்திரிக்காவும் வாழைக்காவும் சேர்த்து வச்சுருக்கேன். இந்த அடுப்பில் பாயாசத்துக்கு வெல்லம் கரைச்சி வச்சுருக்கேன். முதல்லையே அரிசியும் பாசிப்பருப்பு வறுத்தரம்பி அதையும் நான் வேக வச்சு வச்சுட்டேன். இப்போ இதை இருத்துக்கணும். கரைஞ்சிடுத்து வெல்லம். எப்போதுமே வெல்லத்தை இருத்துட்டா கொஞ்சம் நல்லது. திடீர்னு மண் குப்பை எதுவும் இருந்ததுன்னா வாயில் குழந்தைகள் சாப்பிட்றச்சு அது வம்பாயிடும். அதனால் வெல்லத்தை எனக்கு இருத்துற பழக்கம் உண்டு கொதிக்க வச்சு. இப்போ வெல்லம் நல்லா கலந்து விட்டுட்டேன் அரிசி பருப்பில். இது இனி கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ sambar க்கு புளி ஊற்றிடலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு, ஏன்னா குட்டி எலுமிச்சம்பழம் அளவுக்கு தான் போட்டிருக்கேன். ஏன்னா மாங்காய் வேறு போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். இந்த காய்கறிக்கு இந்த sambar க்கு டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன். எனக்கு கை அளவு பழக்கம், கண்ணு அளவு கேட்பேங்கிறதுனால சொல்கிறேன். டேபிள் ஸ்பூன் இருக்கு இல்லையா, பெரிய ஸ்பூன், அதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், sambar தூள் 1 2 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ஸ்பூனுக்கு 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா கதம்ப சாம்பாருங்கிறதுனால கொஞ்சம் கூட ஒரு ஸ்பூன் போட்டால் தான் அது நல்லா. அப்புறம் மிளகாத்தூள், அதுலேயே காரம் இருக்கிறதுனால நான் ஒரு அரை ஸ்பூன் தான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். Chennai யில் sambar தூள் வச்சாங்கன்னா கடைசியில் புளி ஊற்றுறாங்க. எங்கள் சைடு தெற்க திருநெல்வேலி சைட்லெல்லாம் முதல்லையே நாங்கள் புளி ஊற்றிடுவோம். காய் எல்லாமே நல்லா வெந்துடும். அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் புளி அதில் ஊறி. இனிமேல் sambar கொதிக்கட்டும். இப்போ அதுக்குள்ளே பாயசத்தை பார்த்துடலாம். பாசிப்பருப்பு வேக வச்சு நல்லா அலசிட்டு பச்சரிசி 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால பாயாசம் வைக்கலாம் அம்பாளுக்கு. இப்போ பாயாசத்தில் அரை ஸ்பூனு ஏலக்காய் போட்டேன். சேர்ந்து கொதிக்கிறப்ப ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றினா அதோட ருசி நல்லாயிருக்கும். ஊற்றிருக்கேன். நிறைய பேர் தேங்காய் பால் ஃப்ரெஷ் பாலுன்னு ஊற்றுவாங்க. இல்லை நம்ம யூஸ் பண்ணுற பாலும் ஊற்றலாம். பாலே ஊற்றாமல் இப்படியேவும் வைக்கலாம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக பண்ணுவாங்க. இப்போ பாயாசம் ரெடி ஆகிட்டு இதை ஊற்றிடலாம். பாயாசத்துக்கு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். முந்திரி அவங்கவுங்க தேவைக்கு தக்கன போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் முந்திரி போட்டிருக்கேன். உலர்ந்த திராட்சை கொஞ்சம் இதுவும் போட்டிருக்கேன் பாயாசத்துக்காக. இன்றைக்கி கதம்ப சாம்பாரும் பாயாசமும் அப்பளமும் கோஸு காலிஃப்ளவர் பொரியலும் எங்கள் வீட்டில். சாதம் காலையிலேயே வச்சுட்டேன். சாதமும் பருப்பும் முதல்லயே குக்கரில் வச்சு எடுத்துட்டேன். நல்லா வறுத்தெடுத்து நல்லா வறுத்து பொரிஞ்சிடுத்து பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. sadham ரெடி, பாயாசமும் ரெடி ஆகிடுத்து. sambar கொதிச்சு இப்போ sambar உக்கு தேங்காய் அரைச்சி கொட்ட போகிறோம். எங்கள் சைடு sambar உக்கு தேங்காய் போடுவோம் நாங்கள். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால வெங்காயம் சேர்க்கலை, இல்லைன்னா sambar உக்கு தேங்காய் அரைக்கையில் வெங்காயமும் சேர்ப்போம். இந்த 1.5 ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். இது ஒரு 1.5 பத்தங்களாம், பாதி தேங்காயில் பாதி போட்டிருக்கேன் தேங்காய். இனி இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். காலிஃப்ளவர் பொரியல் உப்பு தண்ணியில் வெந்நியை கொதிக்க வச்சு அதை போட்டு எடுத்து இப்போ காலிஃப்ளவர் பொரியல் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க, அவசரத்துக்கு உடனே பண்ணிடலாம். ஏற்கனவே காமிச்சிட்டேன். உப்பு கொதிக்க வச்ச வெந்நியில் போட்டு எடுத்து நல்லா அதை பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிடுத்து. இப்போ காலிஃப்ளவர் போட்டுடலாம். லேசாக வதக்கி விட்டு லைட்டாக மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு காலிஃப்ளவரு, சின்ன காலிஃப்ளவர் தான், 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகா. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு பரட்டிட்டு தேவையான தண்ணி. காலிஃப்ளவர் நம்ம முதல்லையே வெந்நீரில் போட்டு எடுத்ததில் பாதி வெந்திருக்கும். அதில் துளி உப்பு போட்டு தான் கொதிக்க வைப்போம். ஏன்னா அதில் உள்ள புழுக்கள்லாம் போகணுன்னு. அதனால் இந்த ஒரு மிஞ்சு தான் நான் உப்பு போட்டிருக்கேன் இதுக்கு. இதுவே போதும், சீக்கிரம் உடனே வதங்கிடும்.
இந்த தண்ணியே இருக்க வேண்டாம். இது கரெக்டாக இந்த தண்ணி வற்றி வரவும் நம்ம பெரட்டி எடுக்கவும் போட்டுடலாம். இதில் தேங்காய் பூ வேணுங்கிறவங்க தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் பூ சேர்க்குறதில்ல. இப்போ அடுத்தது பார்க்கலாம். sambar உக்கு தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேன். ஜீரகமும் தேங்காயும் போட்டு அரைச்சிட்டேன். இதை sambar இல் போட்டுடலாம். திருநெல்வேலி சைடில் இருக்கிறவங்களுக்கு டிஃபன் sambar உக்கு நாங்கள் தேங்காய் போடுற பழக்கம் கிடையாது. ஆனால் சாப்பாட்டு sambar உக்கு தேங்காய் இல்லாமல் எங்களுக்கு செய்யவே தெரியாது. sambar உக்கு எங்களுக்கு தேங்காய் அரைச்சி விட்டு தான் தெரியும். தேங்காய் இல்லாமல் sambar வைக்கவே மாட்டோம். சாதா நல்ல sambar னால் இதில் 2 சின்ன வெங்காயமும் சேர்த்து அரைப்போம். அப்படி அரைச்சி கொட்டுறப்ப அந்த வாசமே தனியாக தூக்கும். இனி இது கொஞ்சம் கொதிக்கட்டும். நான் சாதமும் பருப்பும் காலையிலேயே குக்கரில் வேக வச்சுட்டேன். எப்போதுமே பருப்பு வேக வச்சு இறக்குன உடனே சுட சுட இருக்கையிலேயே அதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுருவேன். அப்படி நீங்கள் நெய் போட்டுட்டு உடனே கிளறி விட்டுட்டு அந்த பருப்பை sambar இல் கொட்டுனீங்கன்னா sambar அப்படி ஒரு தனி ருசியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், அதோட ருசியே தனியாக இருக்கும். மற்ற sambar உக்கும் இந்த sambar உக்கும் என்னம்மா இன்றைக்கி sambar ன்னு வாசக்கதவு திறக்கையிலேயே பிள்ளைங்க கேட்குற அளவுக்கு அந்த sambar இல் சுட சுட நெய்யில் நம்ம நெய்யும் பருப்பும் சேர்க்குறப்ப இருக்கு இல்லையா, அது sambar இல் கொட்டுறப்ப அவ்வளோ ஒரு ருசி வரும். இப்போ தேங்காய் போட்டிருக்கோம். ஒரு 5 நிமிஷம் இந்த sambar கொதிக்கணும். இன்றைக்கி ஒரு டிப்ஸு, சமையல் டிப்ஸு. புளி வந்து ஒரு வீட்டில் 3/4 கிலோ வாங்குறீங்க அப்படின்னா 1/4 கிலோ அரை கிலோ வாங்கினா போதும். எப்படின்னா நான் எப்போதுமே புளி இன்றைக்கி சமையலுக்கு தேவையானதை எடுத்துப்பேன். எடுத்து கொஞ்சோண்டு வெது வெதுன்னு வெந்நியை வச்சு அதில் ஊற வச்சிருவேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து மிக்சியில் போட்டு நல்லா ஓட்டிடுவேன். அதை கரைச்சி விட்றப்ப ஒரு எலுமிச்சம்பழம் தண்டிக்குன்னு நீங்கள் போடுறப்ப அதை அதில் பாதி ஊற்றுனா போதும். அரை கிலோ வாங்குற வீட்டில் 1/4 கிலோ வாங்கினா போதும். 1 கிலோ புளி வாங்குறாங்க பெரிய குடும்பம்னா 3/4 கிலோ வாங்கினா போதும். எப்போதுமே சம்பாதிக்கிறத விட சம்பாதிக்கிறத நம்ம சேமிக்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் பெருசு, அதுதான் பெரிய சம்பாத்தியம். இன்றைக்கி இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸை கண்டிப்பாக உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். புளி வேஸ்ட் ஆகாமலும் இருக்கும். இனி அடுத்த டிப்ஸு அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
சாம்பாரில் தேங்காய் அரைச்சி கொட்டிட்டேன் இல்லையா, அதுக்கப்புறம் மஞ்சள் பூசணிக்காய் போடுறேன். முதல்லையே இதை போட்டுட்டோம் அப்படின்னா இது குழஞ்சி கூழாக ஒரு மாதிரி சேர்ந்துடும். இந்த பருவத்தில் போட்டோன்னா இன்னும் நம்ம பருப்பு போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வைப்போம் இல்லையா, அப்போ இது வெந்து சாப்பிட்றப்ப காய் இப்படி தனியாக வரும். இல்லை அப்படின்னா இது குழஞ்சி கொல கொலன்னு சாம்பாரோட ஒன்றாயிடும். மற்ற காயோட பூசணிக்காய் சட்டுன்னு வெந்துடும். அதனால் பாதி காய் வெந்ததுக்கப்புறம் நான் இப்போ தான் போடுறேன். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வத்த ஆரம்பிச்சிட்டு. இப்போ இந்த கொஞ்சம் தண்ணியும் இப்படி இருக்கையில் வந்துட்டால் அந்த தண்ணியும் மொத்தமாக வடிஞ்சிரும். பொரியல் அப்படின்னா இது உதிர் உதிராக தான் இருக்கணும். அப்படி சேர்ந்து சேர்ந்து இருந்தால் அது பொரியலாக இருக்காது, கூட்டாகவும் இருக்காது, ரெண்டும் கெட்டானா இருக்கும். அதனால் இப்போ நல்லா வற்றிட்டு தண்ணி, அவ்வளோதாங்க. இதில் தேங்காய் போடுறவங்க தேங்காய் போடலாம். என் பசங்க 2 பேருக்கும் காலிஃப்ளவர் பொரியலுக்கு தேங்காய் போட்டால் சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் தேங்காய் போடலை. இதில் அரோமாக்கு லேசாக ஒரு இன்ச்சு தான் பெருங்காயத்தூள் போட்டு இறக்கிட்டேன். காலிஃப்ளவர் பொரியல் எப்போதும் கோபி மஞ்சூரி இல்லைன்னா கிரேவி அப்படியே சாப்பிட்றோம் இல்லையா, இது சமையலுக்கு அவசரத்துக்கு டக்குன்னு. இப்போ 5 நிமிஷம் ஆயிட்டு காயெல்லாம் நல்லா வெந்துட்டு பாருங்கள், குழையலை. ஆனால் சாம்பாரில் அப்படின்னு எல்லா காயும் பூசணிக்காய் நல்லா வெந்துட்டு பார்க்கையிலேயே தெரியுதா கலர் வெந்தது, வெந்தாச்சு. இனி பருப்பு போட போகிறோம். இப்போ sambar ரெடி. என்னோட பழக்கம் ஒன்று, பெருங்காயத்தூள் கடைசியில் போடுங்க, முதல்லயே போட்டால் நல்லா இருக்காது. இது எங்கள் ஊர் sambar. நாங்கள் திருநெல்வேலி சைடு தேங்காய் அரைச்சி விடாமல் sambar பண்ண மாட்டோம். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா தனியாக தெரியும். மெட்ராஸில் நான் நிறைய வீடுகளில் போய் சாப்பிட்ருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கூப்பிட்டு. ஆனால் அவங்க சாம்பாரில் தேங்காய் போட மாட்டாங்க. அதுவும் ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். இது தண்ணியாக இல்லாமல் அந்த பாருங்கள் பருப்பும் தேங்காயும் ஒன்றா கலந்து அப்படி இருக்கும். இது கதம்ப sambar. அதாவது கதம்ப சாம்பாராக ஏன் வச்சேன் அப்படின்னா, நேற்றுக்கு வெள்ளிக்கிழமை வேலை நிறைய இருந்தது. கடைக்கு போக நேரம் இல்லை. இருந்த காய் எல்லாத்தையும் எடுத்தேன். இருக்கிறத போட்டு கதம்ப சாம்பாராக வச்சிடலாம் அப்படின்னு வச்சுட்டேன். ஆக்சுவலாக உண்மையிலேயே கதம்ப சாம்பார்னால் இதில் இன்னும் நான் நிறைய நாங்கள் காய் சேர்ப்போம். சேனக்கிழங்கு சேர்ப்போம் கண்டிப்பாக. சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, முருங்கைக்காய், தக்காளி எல்லாம் சேர்த்து தான் பண்ணுவோம். இப்போதைக்கு போய் வாங்கவும் நேரம் இல்லை, வீட்டில் பூஜைக்கும் நேரம் ஆகிட்டு. அதனால் இருக்கிற எல்லா காயும் போட்டு ஒரு கதம்ப சாம்பாராக வச்சாச்சு. இனி தாளித்து கொட்டணும். கரெக்டாக 3 ஸ்பூன் எண்ணெய் சுடட்டும். உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகம் 1.5 ஸ்பூன், கடுகு 2 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன். நல்லா பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போடுறேன். இப்போ தாளிச்சதை சாம்பாரில் கொட்டிடலாம். அவ்வளோதான் sambar. இன்னைக்கு எங்கள் வீட்டில் சாதம், இங்கே காமிமா, sadham, பாயாசம், காலிஃப்ளவர் பொரியல், கதம்ப sambar. இன்னும் அடுத்தது கொத்தமல்லி தழை தூவிக்கிறேன்.
இப்போ நெய் ஊற்றி நம்ம குழந்தைகளுக்கு சாதம் கொடுக்கணும் அப்படிங்கிறத விட இந்த சாம்பாரை இலையில போட்டு சாதத்தை போட்டு ஊற்றின உடனே இந்த சுட சுட இருக்கிறதுல அந்த பருப்போடு சேர்ந்த நெய் வரும் இல்லையா, அது ஒரு தனி ருசி வரும். நீங்கள் இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள். sambar வச்சு உங்கள் வீட்டில் sambar இன்றைக்கி நல்லா இருக்க, எப்படி பண்ணுன அப்படின்னு எல்லோரும் கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைய சமையல் இன்றைக்கி மகா வீட்டில் சமையல் முடிஞ்சாச்சு. இனி நாளைக்கு என்ன சமையலுங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி சமையல் முடிச்சாச்சு. இதை பிடிச்சிருக்குங்கிறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் ரிலேட்டிவ்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்னோடய சேனல் இப்போ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஏதாவது குறை இருக்குது, இல்லை என்ன உங்களோட சமையல் எதுவும் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனி அடுத்த வீடியோவில் அடுத்த டிப்ஸில் உங்கள் எல்லாத்தையும் பார்க்குறேன். பாய்.